Hi, welcome back. இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைலில் எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு ஒரு 4-5 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். அதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பெப்பர், இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ஸ்க்ரம்பிள்ஸ் வர்ற அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடி பிடிச்சிருச்சுன்னா வந்து நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு வந்தாலே போதும். அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் வந்து ஆயில் விட்டுக்கோங்க. பூண்டு வந்து கொஞ்சம் உங்களுக்கு எந்த அளவுக்கு போட முடியுதோ அந்த அளவுக்கு போடுங்க. இதில் பூண்டு ஃப்ளேவர் தான் வந்து நிறையா இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், கேப்சிகம் இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக நீள நீளமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் இருந்துச்சு அப்படின்னா வந்து அடி பிடிச்சிரும். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக உப்பு சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்தில் வந்து ஹாஃப் பாயில் ஆயிரும். ரொம்ப வேக தேவையில்லை. இதில் ஒரு சொட்டு கூட வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு தட்டு போட்டுட்டு ஒரு சிம்முக்கும் கொஞ்சம் அதிகமாக வச்சிட்டிங்கன்னா ஹாஃப் பாயில் ஆயிரும், அடி பிடிக்காமல். அதில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும்ல, அதுவே வச்சு ஹாஃப் பாயில் ஆயிரும். இந்த டைமில் நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா வேக வச்சு உதிரி உதிரியாக இருக்கிற பாஸ்மதி ரைஸ் வந்து சேர்த்துக்கோங்க. பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து கொஞ்சமாக தான் வந்து உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். சோயா சாஸ் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நான் ரைஸ் வந்து உடையாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அப்படியே ஒரு கரண்டியிலே மிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னா 2 சைடு கரண்டி வச்சு உடையாமல் மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் எவ்வளோ பார்த்து பார்த்து ரைஸ் வேக வச்சாலும் ஒரு சில டைம் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுலேயே உடஞ்சிரும். இப்போ வந்து நம்ம முட்டை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் உள்ளே கொட்டிக்கலாம். இது கூட வந்து நீங்கள் red chilli sauce, soya sauce இதெல்லாம், சாரி டொமேட்டோ சாஸ் இதெல்லாம் வந்து இது கூடயே சேர்த்தாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து லாஸ்ட்டாக டொமேட்டோ சாஸ் வந்து கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா இது மாதிரி 2 கரண்டி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட இன்னும் உங்களுக்கு லைட்டாக ஸ்வீட்டு அந்த மாதிரி வேணும் அப்படின்னா டொமேட்டோ சாஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. காரம் வேணும்னா கொஞ்சமாக ரெட் சில்லி சாஸ் வந்து சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து வெங்காயத்தாள் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். இது என்னோடய ஸ்டைலில் எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.